வணக்கம், நான் உங்கள் மோகனா. 29/8/2025 வெள்ளிக்கிழமை மாலை மலர். கண்ணூரில் பரபரப்பு. திருவனந்தபுரம் ஆகஸ்ட் 29. கேரள மந்திரியின் மருமகளை கொன்று கணவர் தற்கொலை. உடல் கருகிய நிலையில் வீட்டுக்குள் பிணமாக கிடந்தனர். கேரள மாநிலம் கண்ணூர் கல்லாலம் பகுதியை சேர்ந்தவர் பிரேமராஜன், வயது 75. இவரது மனைவி ஸ்ரீலேகா. இவர் கேரள மாநிலம் வனம் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்புத்துறை மந்திரி சுரேந்திரனின் சகோதரி மகள் ஆவார். பிரேமராஜன் ஸ்ரீலேகா தம்பதிக்கு ஷிபின், பிரபித் என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். ஷிபின் பஹ்ரைன் நாட்டிலும் பிரீபித் ஆஸ்திரேலியாவிலும் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் தங்களது குடும்பத்துடன் அங்கேயே வாழ்கின்றனர். இதனால் பிரேமராஜன் மற்றும் ஸ்ரீலேகா கண்ணூரில் உள்ள வீட்டில் தனியாக வசித்து வந்தார். அவர்களது வீட்டின் கார் டிரைவராக சரோஜ் என்பவர் வேலை பார்த்து வந்தார். அவரும் இரவில் தனது வீட்டுக்கு சென்று விடுவார். பிரேமராஜனின் மூத்த மகனான பிரபித் ஆஸ்திரேலியாவில் இருந்து விடுமுறைக்கு சொந்த ஊருக்கு வந்துவிட்டு சமீபத்தில் தான் திரும்பிச் சென்றிருக்கிறார். இந்த நிலையில் பக்ரைனில் பணியாற்றும் இளைய மகன் ஷிபின் நேற்று அங்கிருந்து சொந்த ஊருக்கு வந்தார். அவரை விமான நிலையத்துக்கு சென்று அழைத்து வருவதற்காக கார் டிரைவர் சரோஜ் பிரேமராஜனின் வீட்டுக்கு வந்தார். அப்போது அவர்களது வீடு உள்பக்கமாக பூட்டி இருந்தது. வீட்டின் அழைப்பு மணியை வெகுநேரம் அடித்த பிறகும் வீட்டு கதவை திறக்கவில்லை. மேலும் பிரேமராஜன் மற்றும் அவரது மனைவி ஆகிய இருவரின் செல்போனுக்கு டிரைவர் போன் செய்தார். ஆனால் அவர்கள் இருவருமே போனையும் எடுக்கவில்லை. வீட்டின் கதவு மற்றும் ஜன்னல்கள் அனைத்தும் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் கதவு உள்பக்கமாக பூட்டியிருந்தால் சந்தேகம் அடைந்த டிரைவர் சரோஜ் அக்கம் பக்கத்து வீட்டினரை அழைத்து அவர்களின் உதவியுடன் வீட்டு கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தார். அப்போது பிரேமராஜன் மற்றும் அவரது மனைவி ஸ்ரீலேகா ஆகிய இருவரும் வீட்டின் படுக்கை அறையில் பிணமாக கிடந்தனர். ஸ்ரீலேகாவின் தலையில் இருந்து ரத்தம் வழிந்து கிடந்திருந்தது. மேலும் அவரது உடல் தீயில் பாதி எரிந்த நிலையில் இருந்தது. ஆனால் பிரேமராஜனின் உடல் முற்றிலுமாக எரிந்து கருகிய நிலையில் கிடந்தது. இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த டிரைவர் மற்றும் அக்கம் பக்கத்து வீட்டினர் இதுகுறித்து வளப்பட்டணம் போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து நகர போலீஸ் கமிஷனர் நிதின் ராஜ் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்தனர். அவர்கள் கணவன் மனைவி இருவரின் உடலையும் மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். ஸ்ரீலேகா உடலுக்கு அருகில் உள்ள ஒரு சுத்தியல் கிடந்தது. மேலும் கணவன் மனைவி பிணமாக கிடந்த படுக்கை அறையில் கேஸ் சிலிண்டர் ஒன்றும் மட்டும் பலத்த இரத்த காயம் இருந்தது. ஆகவே மனைவி ஸ்ரீலேகா சுத்தியால் அடித்து கொன்றுவிட்டு கேஸ் சிலிண்டரை திறந்துவிட்டு தீ வைத்து கணவர் பிரேமராஜன் தற்கொலை செய்திருப்பது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. பிரேமராஜன் கண்ணூரில் உள்ள ஒரு பிரபலமான ஓட்டலில் மேலாளராக பணியாற்றி வந்திருக்கிறார். மேலும் அவரது இரண்டு மகன்களும் வெளிநாட்டில் வேலை பார்க்கின்றனர். இதனால் அவருக்கு பண பிரச்சனை எதுவும் இல்லை. மேலும் கணவன் மனைவி இருவரும் எந்தவித நோய் பாதிப்புக்கும் உள்ளாகவும் இல்லை. மிகவும் ஆரோக்கியமாகவா இருந்துள்ளார்கள். அது மட்டுமின்றி அக்கம் பக்கத்தினர் நல்ல முறையிலேயே பழகி வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் பிரேமராஜன் எதற்காக மனைவியை கொன்றுவிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்பது மர்மமாக உள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டில் இருந்து கேரளாவுக்கு வந்த பிரேமராஜனின் மகன் ஸ்விபின் டாக்ஸி மூலமாக பெற்றோர் வீட்டுக்கு வந்தார். அவர் பெற்றோரின் உடலை பார்த்து கதறி அழுதார். பிரேமராஜனை நேற்று காலை முதலே தொடர்பு கொள்ள முடியவில்லை. எனவே அக்கம் பக்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இதனால் கணவன் மனைவி இருவரும் நேற்றே இறந்திருக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது. டிரைவர் சரோஜ் காரை எடுப்பதற்காக வீட்டிற்கு வந்தபோது நான் பிரேமராஜன் மற்றும் அவரது மனைவி இறந்து கிடந்ததை விவரம் தெரிய வந்தது. விசாரணைக்கு பிறகு கணவன் மனைவி இருவரின் உடல்களையும் பிரேத பரிசோதனைக்காக கண்ணூர் அரசு ஆஸ்பத்திரிக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். பிரேமராஜன் மற்றும் அவரது மனைவி இறந்தது குறித்து ஆஸ்திரேலியாவில் உள்ள அவரது மற்றொரு மகனான பிரபித்துக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளிநாட்டுக்கு சென்றிருக்கும் நிலையில் அவர் மீண்டும் கேரளாவுக்கு திரும்பி வருகிறார். கேரளா மந்திரியின் மருமகளை கொன்று அவரது கணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கண்ணூரில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இவங்க தான் ஸ்ரீலேகா பிரேமராஜன். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.